Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீவாராஹி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
இதயம் கலந்த வணக்கத்தை KRISHNAN RAJAGOBALAN அறிவித்துக் கொள்கிறேன்.
நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
நமஸ்காரம், நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர்.
aavani matha rasi palanகள். இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது. வீடே சுபிக்ஷமாக இருக்கும். நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்க போகுது. அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அப்போ மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு பணவரவு தனவரவு வரக்கூடிய மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மேஷ ராசிக்கு இரண்டாம் அதிபதி தனக்கு ஐந்தாவது வீட்டிலே அமைந்திருக்கிறார். அப்படி இல்லைனாக்கா இரண்டாம் அதிபதி ஒன்பது ஐந்து ஒன்பதாக திரிகோணத்திலே அமைந்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு நல்ல பணயோகத்தை தனயோகத்தை தருகிறது. இப்போ கூட நாம் பார்க்குறோம், மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இதெல்லாம் இருக்கிறத நாம் பார்க்குறோம். நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகள்லேருந்து நிறைய அன்பர்கள் ஜாப் ரிலேட்டடாக, ஃபேமிலி ரிலேட்டடாக, சி லாஸ்ட்டு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் இந்த ஜூன் ஜூலைலாம் ஃபேமிலியில் மிகப்பெரிய ஸ்ட்ரகிளிங் ஏற்பட்டிருக்கும். வீடே ரெண்டாக இருக்கும், குடும்பம் ரெண்டாகி இருக்கும். திடீர்னு ஒரு கலகம், எப்பயோ செஞ்ச சப்ஜெக்ட் இப்போ ஓப்பன் ஆகிருக்கும். எல்லாமே ஒரு கல்யாணம் ஆகி பாஞ்சு வருஷம் ஆகுது, பதினெட்டு வருஷம் ஆகுது, இருபது வருஷம் ஆகுது, ரொம்ப நாள் ஆகுது, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. வயோதிக காலம் இப்போ போய் பிரச்சனை வருது, இப்போ போய் கோச்சிக்கிட்டு போகிறாங்க. அல்லது குடும்பத்தில் ஏமாற்றங்கள், இதெல்லாம் மேஷ ராசி அன்பர்கள் கடந்த காலங்களில் இப்போது அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களாக இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இதை கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மேஷ ராசி என்பர்களே கவலை வேண்டாம். இந்த மாதம் கடன் சுமைகள் குறையக்கூடிய மாதமாக அமைகிறது. கடன் பிரச்சனைகள் குறையும். பொதுவாக நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ் எனி பிஸ்னஸ் அல்லது வேலை செய்பவராக இருந்தாலும், உத்தியோகம் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், கடைகள் வியாபார ஸ்தலங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல நிறைய கிறிஸ்டின்ஸ் நிறைய பேர் பார்க்குறாங்க, கடைகள் வச்சு பேக்கரிஸ் வச்சுருக்காங்க, நிறைய கேக் ஷாப்ஸ் வச்சுருக்காங்க, சூப்பர் மார்க்கெட்ஸ் வச்சுருக்காங்க, பில்டர்ஸு, பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் கிறிஸ்டின்ஸ் பார்க்குறோம், முஸ்லீம்ஸ் பார்க்குறோம். அப்போது மதங்கள் கடந்து, ஏன்னா எல்லாருக்கும் கிரகம்தான், எல்லாருக்கும் பிரபஞ்சம்தான், பிரபஞ்சம் ஒன்று, சூரியன் ஒன்று தான், சந்திரன் ஒன்று தான். அவங்களுக்கு இந்த மதங்கள் வந்து அவங்களுக்கு கிடையாது. அப்போது மதங்கள் கடந்து கூட மேஷராசி என்பவர்கள் நிறைய வேற்று மதத்தினர்கள் கூட நம்மிடத்திலே பலன் பெற்றவர்கள், அன்னை வாராகி இடத்திலே பலன் பெற்றவர்கள் ஏராளம். எத்தனையோ பேர் தொழில் சரியாக நடக்கலை சாமி, வியாபாரம் சரியாக நடக்கலை, அதுவும் அதுலேயும் நாம் வந்து தொடர்ந்து அந்த இடதோஷங்கள் பூமி தோஷங்களை பற்றி ரொம்ப விரிவாக எடுத்து சொல்லிக்கிட்டு வரோம். ஒரு வீட்டில் அடுத்து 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 சண்டை சச்சரவு நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அடிதடியில் போய் முடியுது. அந்த பே அந்த சண்டை சச்சரவெல்லாம் அடிதடியில் போய் முடியுதுன்னா அந்த இடம் அவங்கள நிம்மதி இல்லாமல் பண்ணுதுன்னு அர்த்தம். அந்த பூமி அவங்கள நிம்மதியாக வாழ விட மாட்டேங்குதுன்னு அர்த்தம். இப்போ என்றைக்கோ ஒரு நாள் சண்டை வருது, அதோடு அந்த சண்டை சமாதானம் முடிஞ்சு போயிடுச்சுன்னா மறுநாள் ஏதாவது ஒரு கணபதி ஹோமத்தை பண்ணிவிட்டு அந்த வீடை சுத்தப்படுத்திட்டு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ கற்றுக்கணும். அந்த சண்டையே தினந்தோறும் நடக்குது அப்படின்னாக்கா அவர் அது ஒரு பலி கேட்குற மாதிரி அந்த இடதோஷத்தை அது குறிக்கின்றது. இந்த இடதோஷத்தை பொறுத்தவரையில் நிறைய வெளிநாட்டு அன்பர்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், அது வியாபார ஸ்தலங்களாக இருக்கலாம், விவசாய பூமியாக இருக்கலாம், காடுகளாக இருக்கலாம், தோட்டங்கள் தோப்புகளாக இருக்கலாம். எத்தனையோ நம்ம அந்த தென்னந்தோப்பு வச்சுருக்கிறவங்க, காடுகள் வச்சுருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, அல்லது அந்த தோப்புக்குள்ளே வீடு வச்சு குடியிருக்கக்கூடியவங்க, இதுக்கெல்லாம் நிறைய இடதோஷங்கள் இருந்திருக்கு. நம்ம அதை நிவர்த்தியும் செஞ்சு கொடுத்துருக்குறோம். வெளியூர்கள் வெளி மாநிலங்கள்லாம் சென்று கூட நம்ம அதை பூஜை செஞ்சு கொடுத்துருக்குறோம். அப்போது இடதோஷங்கள் ஒரு காரணமாக உள்ளன. அந்த மாதிரியான இடதோஷங்களை கண்டறிந்து நிவர்த்தி செய்வீர்களேயானால் நிச்சயமாக மேஷ ராசி என்பர்களை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக வேலை வாய்ப்புகள், வருமானம். நீங்கள் எந்த வேலை செய் உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும் சரிதான், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், சி எந்த ஜாபாக இருந்தாலும் மேஷ ராசி அன்பர்களே இந்த மாதம் ஆவணி மாதம் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். ஒரு சில மேஷ ராசி அன்பர்களுக்கு டெவலப்மெண்ட் இருக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்க போகுது, நல்ல ஒரு ரெகக்னைஸ் கிடைக்க போகுது, ஒரு ஆத்தரைஸ் கிடைக்க போகுது. சி உங்கள் ஜாப்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து அங்கே ரிலீவ் ஆக போகுது, கவலை வேண்டாம் மேஷராசி அன்பர்கள். அதோ அதே போல் மிக முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னாக்கா, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், என் பாஸ் என்கிட்ட சரியாக பேசலை, என்னுடைய மேனேஜர் என்கிட்ட சரியாக பேசலை, என் பாஸ் என்னை கைவிட்டுட்டாரு, அல்லது ஒரு ப்ரமோஷனுக்காக ட்ரை பண்ணுறீங்க, இந்த ப்ரமோஷன்ஸ் கிடைக்கல, சி இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை மேஷ ராசி என்பர்களே. அது எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, வேலையில் கவலையாக கவலையே படாதீங்க, நிச்சயமாக சரி பண்ணிக்கலாம், சரி பண்ண முடியும்.
அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? மேஷம் அப்படின்னாலே அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரமும் கொண்டது மேஷராசி. மேஷராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு நல்ல கோபமும் நல்ல குணமும் கொண்டவங்க. அது என்ன சாமி கோபமும் குணமும் நல்ல கோபமும் ஏன்னு கேட்டிங்கனாக்க, மேஷராசியுடைய அதிபதி செவ்வாய். செவ்வாயை பொறுத்தளவுக்கு முன்னணி வகிக்கக்கூடியவர். படையில் பொறுத்தளவுக்கு முன்னணி வகிக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கு செவ்வாய் தொடர்பு வரும். அவ்வாறு கொண்ட மேசராசி அன்பர்களுக்கு குடும்பஸ்தானமான ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்றிருக்கிறார். இப்போ இந்த குரு மங்கள யோகம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க, மேஷராசியை பொறுத்தளவுக்கு கடந்த ஆடி மாதத்தில் ஆ பதினெட்டாம் பெருக்கு முடிஞ்ச பிறகு ஒவ்வொருத்தரும் சந்தித்த பிறகு திருமணத்திற்குண்டான ஏற்பாடுகள் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது, மாதம் அப்படின்றது இந்த ஆவணி மாதம். ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் பிரகஸ்பதியான குரு பகவானும் செவ்வாயும் இருக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு தயாராக இருக்கின்ற, அது பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், அவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய காலம் இந்த ஆவணி மாதம். இந்த ஆவணி அப்படின்னாலே பொறுத்தளவுக்கு திருமணத்திற்கு உகந்த மாதம். இதை தவிர உங்களுடைய மூணாம் இடத்த அதிபதியான புத பகவான் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கார். நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் லோயர் எஜுகேஷன் அப்படின்றது சுகஸ்தானம் மற்றும் லோயர் எஜுகேஷன் மாத்ருஸ்தானம். இப்போ இந்த மேஷராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு மேல்நிலை கல்வி, உயர்நிலை கல்வி அப்படின்னு இருக்கு. மேல்நிலை கல்வி அப்படின்றது ப்ளஸ் டூ வரலும் உள்ளது. அப்போ நாலாம் இடத்துல கல்விக்காரகனான புதன் இருக்கிறதுனால இந்த மேஷராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு படிப்பில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு எந்த யூனிவர்சிட்டிக்கு போகணும், எந்த காலேஜுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக விரும்பிய பல்கலைக்கழகத்தில் விரும்பிய சீட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் உயர்கல்விகள் படிக்கக்கூடிய I I T, J E E, NEET, I P S, I A S படித்து பாஸ் பண்ணி வேண்டிய யூனிவர்சிட்டி வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய மேஷராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக விரும்பிய யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
அதற்கு உண்டான P R, citizenship, green card, visa இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர வியாபாரம் செய்யக்கூடிய மக்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு கூட தொடர்பு ஏற்பட்டு வியாபாரம் தொடர்பு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்நிய மதம், அந்நிய மொழி சேர்ந்தவங்க கூட வியாபாரம் செய்து அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிரந்தரமான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க அஞ்சில் சூரியன் மற்றும் சுக்கிரன். அஞ்சாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். மேஷராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு திருமணமாகி ரொம்ப நாளாக, கல்யாணமாகி ரொம்ப நாளாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காத குழந்தைகளுக்கு இந்த ஆவணி மாதத்தில் சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர அஞ்சாம் இடத்துல ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய சுக்கிரன் இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம். அதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க உத்தியோகம் பார்க்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தடையும் தாமதமும் பெற்றுக்கிட்டு வந்த உங்களுடைய ப்ரொமோஷன் மற்றும் உங்களுக்கு வர வேண்டிய பணவரவு அத்தனையும் இந்த ஆவணி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல் பார்த்தோம்னாக்க மேஷராசிக்கு ஆறாம் இடத்துல ஞானக்காரகனான கேது இருக்கார். அந்த கேதுவை பிரகஸ்பதியான குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்து அஞ்சாம் பார்வையாக பார்க்குறார். மேசராசியை சேர்ந்த அன்பர்கள் வேலைக்காக தேடிக்கிட்டு இருக்கிறவங்க, நல்ல படிப்பு முடிச்சு முடிச்சுட்டு எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமும் இந்த ஆவணி மாதத்தில் உண்டா அப்படின்னாக்க கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லலாம். இதை தவிர மேஷராசிக்கு பதினொன்றாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவர் தான் பத்துக்கும் அதிபதி, பத்துக்கும் பதினொன்றுக்கும் உண்டானவர் பதினொன்னுலேயே இருக்கிறாரு. அவர் வக்ர நிலை அடைஞ்சிருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக தொழில் அபிவிருத்தி அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தொழிலில் அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? கண்டிப்பாக உண்டாகும்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல கோதண்ட ராகு, ராகுக்கு இடம் கொடுத்தவர் எம்பெருமான் குரு பகவான். அந்த குரு பகவானும் உங்களுடைய ரெண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அப்போ கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு முயற்சி பண்ணக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு ராகு, மீன ராகு கண்டிப்பாக அதற்குண்டான வாய்ப்புகளையும் பண்ணி கொடுப்பாரா? கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாருன்னு சொல்லலாம். அப்போ இந்த ஆவணி மாதத்தை பொறுத்தளவுக்கு மேசராசி என்பவர்களுக்கு வெற்றி மாதம்னு சொல்லலாமா? வெற்றி மாதம்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழிலில் கடந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த சிக்கல்கள் அத்தனையும் விலகக்கூடிய மாதம் அப்படின்றது இந்த ஆவணி மாதம். அப்போ இந்த ஆவணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? உண்டாகும். சரி, மொத்தத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஆவணி மாதத்தில் திருமண தடை, தொழிலில் உள்ள தடை, வம்சம் விருத்தி, இது எல்லாமே விலகக்கூடிய மேடான மாதம் மேஷ மாதம்.
அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, ஆவணி மாத பலனை பார்க்கும்போது முக்கியமாக அவங்களுடைய சம்பந்தப்பட்ட செவ்வாய் ரெண்டாம் வீட்டில் உட்காந்து குருவோல உட்காந்து யோகத்தை கொடுக்குறார். தொடர்ந்து கொடுத்துட்டுருக்கார். இந்த மாதம் ஆவணி பத்தாம் தேதி மிதுனத்துக்கு போயிடுவார். இதில் என்னன்னா, மிதுனத்துக்கு போகிறது முன்னாடி அங்கிருந்து நேர அந்த ஆறாம் வீட்டில் இந்த இந்த தன்னுடைய இந்த சூரியன் ஆவணி மாதன்றதுனால உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய மேஷத்துக்கு அங்கிருந்து சுக்கராச்சாரிய ரெண்டாம் வீட்டு அதிகாரம் களத்திர அமாவாசையில் சுக்கிரனும் அழகாக பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய சிம்மத்தில் உட்கார்ந்துருப்பாங்க. சரிமா இருக்கு, பிரமாதமாக இருக்கு பாருங்க. அந்த குருவினுடைய பாறை அஞ்சாம் வீடு ஆறாம் வீடு சொல்லக்கூடிய இடத்துல கன்னியில் கேது இருப்பார். அவருக்கு இந்த பந்த முதல் பத்தாம் ஆவணி பத்தாம் தேதி அழகாக அந்த மிதுனத்துக்கு போனார் சுக்கிரன். செவ்வாய் கே தன்னுடைய பார்வையில் அதே நாளில் சுக்கிரன் கன்னிக்கு போயிடுவார். சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன் கன்னிக்கு போயிடுறார். அங்கே செவ்வாய் தன்னுடைய பார்த்து தொடர் சுக்கிரன் பார்க்குறாரு. செவ்வாய் சுக்கிரன்னா களத்துற ஒருத்தருக்குள்ள இன்டிமசி ஜாஸ்தி. இல்லை குருவோட தோஷம் வேற போகிறது. அதிகபட்சம் உங்கள் லைஃப்பில் ஆனந்தத்தை இந்த லைஃப் இந்த பா இந்த மாதத்துலாம் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ பய ஏதோ வித் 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 ஒரு இது இல்லாமல் ஈர்ப்பு இல்லாமல் ஏதோ போயிட்டுருது. இப்போது உடம்பு வயசான ஸ்டேஜ் மா தேய்மானம் ஆகி எல்லாம் பாழாக போய் முடியல. ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு சரீரம்னா இன்னொருத்தர் எதிர்பார்க்கும். அதனால் இதெல்லாம் வந்து மனுஷன்லேயே இருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு நிலைமை ராமருக்கு இந்த தசரதர் இருக்க மாதிரி எல்லாம் காணாம போடுவாங்க. ஏன் இப்படின்னு கேட்காதீங்க. அந்த சூழ்நிலை இந்த மாதம் இருக்குது. என்ன எல்லாம் உறவுகள் நல்லா நெளிஞ்சு நெருங்கி வரும். உறவுகள்லாம் நிறைய கைகூடும். நிறைய விசேஷங்கள்லாம் வரும். ஆடி முடிஞ்சு ஆவணி வந்தால் நிறைய விசேஷங்கள்லாம் இருக்கும். திருமணம், கல்யாணம், அதுக்கு இதுக்கு புதுசாக ஜீவனம், வியாபாரம், புதுசு இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணுறது, தொழில் பண்ணுறது, என்னென்ன உண்டோ, ஷாப்பிங்கு, செடிக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. என்னென்ன உண்டோ அத்தனையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம், அனுபவிக்கலாம், நீங்களும் கலந்துக்கலாம். அதுக்கு உடம்பு ஆரோக்கியம், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், மனசை தெம்பு கிடைக்கும். இன்கம் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. மறுபடியும் பிஸ்னஸில் நாலாம் இடத்துல இல்லை அப்படி இன்வெஸ்ட் பண்ணி ரொட்டேட் பண்ணி இப்படி நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு திறமை மறுபடியும் உங்களுக்கு தெம்பு கொடுத்துரும். அதை சம்பாதிக்க மறுபடியும் அனுப்பிங்க. ஆக எல்லா இடத்துலையும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய வாழ்க்கையில் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. இதில் யோகங்கள் எப்படின்னா, செவ்வாய் மிதுனத்து போன உடனே மிதுனம் வீடு மூன்றாம் வீடு, மூன்றாம் வீட்டில் செவ்வாய் உட்காந்தான்னா அவர் தன் கீழே தான் எல்லாம் ஒர்க் பண்ணணும். ஒரே ஸ்ட்ரைட் ஃபினிஷ் பண்ணுவார். சூப்பர் சானிக் எக்ஸ்பிரஸ் தான். அவ்வளோ வேலை தரன்னு நேரே சுக்கிரன் பார்க்குறார், கேது பா நாலாம் பார்வையில். இந்த குருவோட துரு தன்னுடைய பஞ்சாம் பார்வையில் கேதுவும் சுக்கிரனையும் பார்த்து தோஷத்தை போக்குறார். ராகு தன்னுடைய பார்வையில் ரிஷபத்தை பார்க்குறார். இப்படி தான் இருக்குது. ஆக தொடர்ச்சியாக பாம்புனுடைய கண்ட்ரோல்லையே ஓடிட்டு சுறுசுறுப்பாக இயங்குறது. ஏன்னா சனீஸ்வரருக்கு முன்னாடி சனீஸ்வரருக்கு மச்சனை வரும்போது தொலை போகிறது பாம்பு. இன்னும் அவன்கிட்ட தான் எல்லா கர்மமும் இருக்குது. அதனால் எவ்வளோ விஷயங்களை அது கோர்வையாக வச்சுருக்கான் பாருங்கள். ஒரு கவலை நம்ம நாட்டுக்கு கிடையாது. என்னமோ காஷ்மீர் பிரச்சனை அது இதெல்லாம் ஒன்றும் ஒரு க விளம்பரம் அரசியல் அதெல்லாம் நம்ம தலையிடாமல் இருந்தால் போதும், எதுவுமே வராது. நன்னாவே இருக்கும். இண்டஸ்ட்ரி நல்லா டெவலப்பும் நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, எல்லாம் நல்லா இருக்கும். நமக்கு வேண்டியது என்ன? சிறு தொழில் நன்னா இருக்கணும், குடிசை தொழில் நன்னா இருக்கணும், இண்டஸ்ட்ரியில் சம்மந்தப்பட்டு நாலு காசு சம்பா ஜீவனம் கிடைக்கணும், வரணும், வேண்டிய தேவைகள்லாம் பூர்த்தி ஆகணும். அவ்வளோதான் நமக்கு. ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அளவு பெரிய ஆளுங்க யாரும் பண்ணுற வியாபாரம் பண்ணுற யாருமே இல்லை. ஒரு சில கை பார்ட்டிக்கு மட்டும்தான் இருக்குது. அது எக்ஸ்ப்ளாய்டேஷன் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அதனால் இதுக்காக எல்லாம் வெளிநாட்டில் போய்ட்டு சம்பாதிச்சு இங்கே இன்வெஸ்ட் பண்ணினா இதை எவன் பார்த்துக்கிறது? இங்கே இன்வெஸ்ட் பண்ணி பண்ணி ஒரு பிரயோஜனம் கிடையாது. இதுக்கு சொல்லி ஒரு என்னென்னா இந்த மாம்ப நாடு அப்படி தான் இருக்கும். பகவான் கண்ட்ரோலில் தான் கையிலே வச்சுருக்கான். ஒருத்தவங்க தலை நிமிர்ந்து நகை நட ஒரு பெரிய இதாக ஆகிறதுன்றது அவ்வளோ சுலபம் இல்லை. அதனால் இப்படி ஒரு வாழ்க்கையில் இருந்தாலும் தெய்வங்கள் அனுகூலமாக எப்போதுமே நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக தான் தெய்வங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அதை ஒட்டி தான் எல்லா பட் அந்த சம்மந்தப்பட்ட விழாக்களோ வீட்டு சம்மந்த விஷயங்களோ அந்த சம்மந்தம் என்னென்ன உண்டோ அது தொடர்பு இல்லாமல் ஒன்றும் பண்ணுறதில்ல. இந்த பிள்ளையாரை வச்சு எல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி அது தொடர்பு இல்லாமல் அந்தந்த வீட்டு தெய்வங்களை உடுப்பியாக வச்சு எல்லாம் பண்ணிட்டுருக்கோம். அது ஒரு திருப்தி. நம்ம கூட அவங்க கூட நம்மளும் இருக்காங்க, அதனால் ஒரு திருப்தி கிடைக்கிறது. இதுதான் இந்த பாரத பூமி மட்டும்தான் இது.
மேச ராசிக்கு ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோங்க. முக்கியமாக வந்து இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா, திருக்கணிதப்படி நான் சொல்லக்கூடியது பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மாலை ஏழு நாற்பத்தி நாலு மணிக்கு வந்து இந்த ஆவணி மாதம் பிறக்குது. பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, துவாதசி திதியில் இந்த ஆவணி மாதம் பிறக்குது. இந்த ஆவணி மாதம் வந்து பிறக்கிற அன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவாங்கங்க. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் எப்போ அப்படின்னா செப்டம்பர் மாதம் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதி வந்து சந்திராஷ்டமம் வருது. இந்த சந்திராஷ்டமத்தில் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதும் புதிய காரியங்கள் தொடங்குறதும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லாங் ட்ராவல் அப்படிங்கிறது விஷயமும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி வீண் விவாதங்கள் இதை வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு பிஸ்னஸ் ரீதி ரீதியாக தொழில் ரீதியாக இல்லை முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு வெள்ளை மலர்களால், வாசனை நிறைந்த வெள்ளை மலர்களால் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு புதிய காரியத்தை தொடங்குறதோ அல்லது புதிய முடிவுகள் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தொடங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய லக்கி டேட்ஸ், அதாவது பதினெட்டு ஆகஸ்ட்டு பதினெட்டு பத்தொம்போது, அதே மாதிரி செப்டம்பர் வந்து இரு ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, செப்டம்பர் ஒன்பதாம் தேதி லக்கி டேட்டு தான். ஆனால் அன்றைக்கி சந்திராஷ்டமம் வரதுனால அதையே அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதம் வந்து லக்கியான கலர் என்ன அப்படின்னா லைட் பிங்க்கு, பேபி பிங்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரு. அதே மாதிரி ஸ்னோ ஒயிட் கலர், ஒ ஒயிட்லேயே வந்து கொஞ்சம் மினு மினுன்னு சில்வர் கலரும் கலந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த கலரை வந்து இந்த மாதம் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. காரியங்களை சாதிக்கணும் அப்படின்னா அந்த கலரில் வந்து ட்ரெஸ்ஸோ அல்லது கர்ச்சிப்போ நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு அது சப்போர்ட் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். தொழில் ரீதியாக மேச ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக உங்களுக்கு நிறைய அலைச்சல்கள் வரும். தொழில் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத நன்மைகள் தொழிலுக்கு உறுதியாக உண்டு. ஆனால் அதே நேரத்தில் அலைச்சல், நிறைய அலைச்சல் வரும். ஆனால் அந்த அலைச்சல் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸை தான் கொடுக்கும். ஆனால் ஃப ஒரு டைம் ரெண்டு டைம் எக்ஸஸாக வந்து ஒரு மூணு டைம் வந்து அலையிற மாதிரி தொழில் ரீதியாக வந்து அலைய அலையக்கூடிய த மாதம் தான் இந்த மாதம். ஆனால் அதுக்கு உண்டான பலாபலன்களையும் நீங்கள் நல்லபடியாக அனுபவிப்பீங்க. எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டமும் உறுதியாக உண்டு உங்களுக்கு தொழில் ரீதியாக. அதே மாதிரி சோம்பேறித்தனம் அதிகமாக வரும். அதாவது மலைப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போகணும்னு நீங்கள் நினைப்பீங்க. உங்களுடைய மூளை வந்து உங்களுடைய எண்ணம் வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அதுக்கு உடல் வந்து ஒத்துழைக்காது. ஏன்னா வக்ரச்சனியுடைய பார்வை இருக்குது. அதனால் அதை நீங்கள் தள்ளி வச்சுட்டு உங்களுக்கு கொஞ்சம் எஃபர்ட் சுறுசுறுப்பாக உங்களுடைய சுறுசுறுப்பை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா தொழிலை வந்து நல்ல இன்கம் பார்க்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆவணி மாதம். இது வரைக்கும் டல்லாக இருந்திருக்கும். இந்த ஆவணி மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல சிறப்பாக தான் இருக்குது. இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அரசாங்க உத்தியோகத்தில் அல்லது உத்தியோகம் சார்ந்தவங்களோ ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதம்தான் இது. அதாவது இந்த மாதம் வந்து பதினஞ்சு நாள், செப்டம்பரில் ஒரு ஏழு நாள்னு வச்சுக்கோங்களேன். மொத்தம் இந்த நாட்களில் வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுக்காக அப்படின்னா நீங்கள் வந்து செக்கு ஹேண்டில் பண்ணுறது, கேஷ் ஹேண்டில் பண்ணுறதுலாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது கையெழுத்து போடுறது, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள், இந்த விஷயங்கள். ஏன்னா வக்ரச்சனி வந்து புதனை பார்க்குது. அப்போ வந்து கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா அதுக்குண்டான விஷயங்கள் உங்களை தேடி தானாகவே வரும். அது ஒரு பேடு உங்கள் மேலே ஒப்பீனியனாக போகும், பேட் ஒப்பீனியனாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்தில் இருக்கவங்க லஞ்ச லாவண்யங்கள் எல்லாம் வந்து ஈடுபட்டுறாதீங்க. அது தேவையில்லாத பிரச்சனைகள் அல்லது பனிஷ்மெண்ட்டை கொண்டு வந்து கொடுத்துரும். வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, அதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். இது வரைக்கும் கிடைக்காம இருந்திருக்கும். இந்த மாதம் அதுக்கு உண்டான உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நல்ல எஃபர்ட் போட்டிங்கன்னா ஒரு நல்ல அதிர்ஷ்டம் தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் இது வரைக்கும் வீட்டில் சொல்லாமல் இருந்தீங்கன்னா இப்போ யார் மூலியமாக தான் அது போய் சேரும். ஆனால் அதுவும் தவறாக தான் போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை காதலர்களுக்குள்ளேயே பிரேக்கப் ஆகிறதுக்கு, சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு, காதலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இல்லை.
அது பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும். அதனால பொறுமையாக போகிறது ரொம்ப நல்லது. அல்லது வீட்டில் பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி கேட்டு நடக்கிறது தான் ரொம்ப உத்தமம். கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் இந்த மாதம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும். ஒரே மாதிரி எல்லா மாதமும் இருக்காது. அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இந்த மாதத்தில் ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா வக்ர சனியோடைய பார்வை களத்திர ஸ்தானாதிபதிக்கு இருக்குது. அப்போ கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அதனால் இப்போ சண்டை வருது அப்படின்னா அந்த இடத்துல இருக்காதீங்க, மூவ் ஆன் பண்ணி போயிடுங்க. இல்லை அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் வந்து அது ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் நீடிச்சிட்ருக்கும். அதனால வீட்டில் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. கணவன் மனைவியிடையே ஒற்றுமைகள் வந்து கொஞ்சம் இந்த மாதம் குறைவாக தான் இருக்குது. அதனால பார்த்து இருந்துக்கோங்க. தாயாருடைய உடல்நிலை கவனம் வேணும். தந்தையாருக்கு மருத்துவ செலவுகள் உண்டு. ஒரு சிலர் வந்து பூர்வீக சொத்துக்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அந்த இதெல்லாம் வந்து இந்த மாதம் வந்துடும். பூர்வீக சொத்துக்களில் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஒரு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, எதிர்பாராத நன்மை உண்டு. தாய்மாமன் வழி இருந்த உறவுகளில் வந்து சில கசப்புகள் இருந்திருக்கும், அது வந்து இப்போ சால்வ் ஆகிறதுக்கு அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாளாக ஒரு விஷயம் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, அந்த விஷயம் நீங்கள் எதிர்பார்க்காமே உங்களுக்கு வந்து சேரும். தொலைதூரத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட தூர பிரயாணம் பண்ணுறது, அதாவது படிப்புக்காகவோ அல்லது வந்து தொழிலுக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ இந்த மாதம் வந்து நீண்ட தூர பிரயாணம் அப்படிங்கிறது உண்டு. திடீர்னு வந்து ஒரு கோவிலுக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள், புண்ணிய நதிகளுக்கு நீராட செல்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உறுதியாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் முயற்சி போட்டிங்க அப்படின்னா கூடுதலாக உங்களுக்கு பலன் கிட்டும், அதிர்ஷ்டமும் உண்டு. குடும்பத்தோடைய ஒட் அதாவது குடும்பத்தில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக நீங்கி ஒற்றுமையாக இருக்கிறதும், குடும்பம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் இந்த மாதம் நல்ல அனுகூலமான மாதமாக இருக்குது. அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். ஏன்னா புதன் சனி இருக்குது, ரெண்டாவது சூரியன் சனி பார்வைகள்லாம் இருக்குது. அப்போது நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதுக்கு தகுந்த ரியாக்ஷன் கண்டிப்பாக வந்தே தீரும். ஈஸியாக நெகட்டிவ்ல ரீச் ஆயிடுவீங்க. அதனால ஜாக்கிரதையாக இருக்கணும். கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு அற்புதமான மாதம். அவங்க கரெக்டாக இதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிக சிறப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து ஸ்டார்ட் ஆகிடும். கலைத்துறைக்கு இது கரெக்டாக இந்த மாதத்தை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் லாங்காக சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்கள் படிக்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்காது. எக்ஸாம்ஸில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்காமல் கோட்டை விட்டுருவீங்க. அதனால் படிப்பில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஒரு மாதம் இல்லை, நாலு மாதத்துக்கு அடுத்தது வந்து படிப்பில் ரொம்ப கவனமாக இருந்தால் தான் நீங்கள் நினச்ச விஷயங்களை ரீச் பண்ண முடியும். முக்கியமாக உங்களுக்கு இந்த வக்ரச்சனி வந்து சனி வந்து வக்ரமானனால சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் முடியும் படிப்பை பொறுத்த வரைக்கும். மற்றபடி இந்த ஆவணி மாதம் மேச ராசிக்கு ரொம்ப நல்லா தான் இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.